அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வர கடந்த 2011ஆம் ஆண்டில் ரூபாய் 3 கோடியே 72 லட்சத்தை அன்றைய முதல்வர் ஜெயலலிதா ஒதுக்கினார். இந்த பணிகள் எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி காலத்தில் நடைபெற ஆரம்பித்து 70% பணிகள் நடந்து முடிந்தன. இதற்காக அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு பொதுமக்கள், விவசாயிகள் பெயரை இணைத்து எடப்பாடி பழனிசாமி தனக்கு பாராட்டு விழா எடுத்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு நடந்த இந்த பாராட்டு விழாவை அதிமுகவின் முக்கிய தலைவர் செங்கோட்டையன் புறக்கணித்தது அக்கட்சிக்குள் பெரும் புயலை எழுப்பியது. கட்சிக்குள் தனக்கு முக்கியத்துவம் இல்லை என்ற தலைமை மீது அதிமுக முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா அதிர்வலைகளை தற்போது ஏற்படுத்தியிருந்த நிலையில் செங்கோட்டையனும் இந்த புறக்கணிப்பு தமிழக அரசியலிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. எஸ்பி வேலுமணி தங்கமணி மூலமாக பணத்தை கட்டிவிட்டு முதல்வர் நாற்காலியை வாங்கி கொண்டார் எடப்பாடி பழனிசாமி என்று பலரும் சொல்லி வருகிறார்கள். அதிமுக தொண்டர்கள் தொடர் தோல்வியை சந்தித்து வருகின்ற நிலையில் தொண்டர்கள் அதிருப்தியில் இருந்து வரும் நிலை அறிந்து SP Velumani, Thangamani, CV Shanmugam, Sengottaiyan, Natham Viswanathan உள்ளிட்ட 6 பேர் சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி கடந்த ஆண்டு சந்தித்து அதிமுக வெளியே இருக்கும் சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் ஆகியோரை இணைக்க வேண்டும், அப்பொழுதுதான் கட்சி ஒற்றுமையாக இருக்கும் என்று கூறினார்கள். ஆனால் இதை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அப்போது இருந்து இவர்கள் 6 பேரும் கட்சியில் முக்கியத்துவம் குறையும்படியும் தனது ஆதரவாளர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கிடைக்கும்படியும் பழனிசாமி செய்து வருகிறார். பழனிசாமிக்கு நடந்த பாராட்டு விழாவில் மேடையில் எடப்பாடி பழனிசாமி படம் மட்டும்தான் இருந்தது, எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் இல்லை என்ற குற்றச்சாட்டை சொல்லிதான் செங்கோட்டையன் விழாவை புறக்கணிக்கிறார். அதிமுக நிறுவனர் எம்ஜிஆர் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு மிக பாடுபட்டிருக்கிறார் தனபால். இவர்களை தவிர்த்து எடப்பாடி பழனிசாமியை மட்டும் முன்னிலைப்படுத்துவதால், விழாவை எடுப்பதால் செங்கோட்டையன் வெறுப்பில் இருக்கிறார் என்று கூறுகிறார்கள். அதற்கு இது கட்சி விழா அல்ல, பொது விழா, அதனால் மற்றவர்களின் படத்தை வைக்கவில்லை, எடப்பாடி பழனிசாமி படத்தை மட்டும்தான் வைத்திருக்கோம் என்று ஒரு மலுப்பான பதிலை சொல்லி வருகிறார்கள் விழாவை ஏற்பாடு செய்த எடப்பாடி ஆதரவாளர்கள். மேலும் பாராட்டு விழாவில் பாஜக விவசாய அணி மாநில தலைவர் GK நாகராஜும் பங்கேற்றிருந்தார். அவருடன் இபிஎஸ் சிரித்து சிரித்து பேசியதை கட்சியினர் யாருமே ரசிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. பாஜகவுடன் அதிமுக மீண்டும் கூட்டணி அமைக்கப் போகிறது என்று விமர்சனம் இருந்து வருகின்ற நிலையில் இபிஎஸ்ஸின் இந்த செயல் செங்கோட்டையனையும் சில அதிமுகவினரையும் மேலும் கோபப்படுத்தி இருக்கிறது. கோகுல இந்திராவும் பழனிசாமிக்கு எதிராக பேசி வருகிறார். அதிமுகவில் தற்போது குழப்பமான சூழல் நிலவி வருகிறது. பழனிசாமிக்கு எதிராக நிலவுகின்ற குழப்பம் 2026 தேர்தல் அருகாமையில் இருக்கிற நிலையில் இவ்வாறு இருப்பது கட்சியினர் யாருக்கும் விருப்பமாக தெரியவில்லை. தேர்தல் அருகாமையில் இருக்கும் இந்த நிலையில் கட்சி தலைவர்கள் இப்படி தங்களுக்குள் சண்டை போட்டுக் கொண்டிருந்தால் எப்படி என தொண்டர்கள் வருத்தத்தில் இருக்கிறார்கள்.